அனைவருக்கும் வணக்கம். புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இளந்தமிழர் பேரவை நடத்துகின்ற கவியரங்கத்திற்கு உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்பதிலே மிக்க பெருமகிழ்ச்சி அடைகிறது இந்த இளந்தமிழர் பேரவை. இந்த நிகழ்வை ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கக்கூடிய தம்பி சக்திவேல் அவர்களுக்கும் வருக வருக என வரவேற்று, இவ்விழாவினுடைய கவியரங்கர்களையும் கவிபாட வருகை தந்திருக்கக்கூடிய கவிதை உலகினுடைய தூண்களாகிய உங்களையும் வரவேற்று இந்நிகழ்வினுடைய கவியரங்கம் இனிதே தொடங்குகிறது. கவியரங்கத்தினுடைய தலைப்பு என்ன என்று கேட்டால், ஆங்கிலத்தின் மகளே 2024 வருக என்ற ஒரு தலைப்பிலே இன்றைய தின கவியரங்கம் அமைந்துள்ளது. எனவே உங்களுடைய கவிதைகளை சிறப்போடு தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். முதல் கவிஞராக தமிழாசிரியர் பத்மபிரியா அவர்கள் தங்களுடைய கவிதைகளை கொடுக்க இருக்கிறார். வாருங்கள் அம்மா, உங்களுடைய கவிதைகளை தாருங்கள்.
ஐயா வணக்கம் ஐயா. அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இளந்தமிழரே இளம் தமிழரே, நீங்கள் எத்தனை பேரவைகள் நடத்தினாலும், இளம் தமிழரே நீங்கள் எத்தனை பேரவை நடத்தினாலும் தமிழர் தமிழர் என்ற பேரவையே என் காதில் ஒலிக்கின்றது. தமிழர் என்ற பேரவையில் இன்று ஆங்கிலத்தின் மகளே ஆங்கிலத்தின் மகளே வருக என்ற தலைப்பு மிகவும் அற்புதமாக இருந்தது. எத்தனை பேரவை இருந்தாலும் இளம் தமிழரே உன்னுடைய கன்னித்தமிழே சிறந்தது. எத்தனை பேரவை இருந்தாலும் இளம் தமிழரே உந்தன் கன்னித்தமிழே சிறந்தது. கன்னி தமிழுக்கு மூத்தவளே எந்தன் தாய்மொழியே, கன்னி தமிழுக்கு மூத்தவளே எந்தன் தாய்மொழியே, ஆங்கிலத்தின் மகளே ஆம் நீ எந்தன் தாய்மொழியாம் தமிழுக்கு அடுத்த மொழியே, எந்தன் தாய்மொழிக்கு தமிழுக்கும் அடுத்த மொழியே நீதான் ஆங்கில மொழி. ஆங்கிலத்தின் மகளே வருக வருக.
20 24, அதில் 2 2 சேர்ந்துதான் 4. இரட்டிப்பாக இரண்டிலும் இரட்டிப்பாக வந்தவளே, இரண்டிலும் இரட்டிப்பாக வந்தவளே, எங்களின் இதயங்களிலும் இரட்டிப்பான இனிப்புகளை தந்திடவே வா. எங்களின் இதயங்களில் இரட்டிப்பான இனிப்புகளையும் தந்திடவே வா. எத்தனை வருடங்கள், எத்தனை வருடங்கள் கடந்தாலும் ஆங்கிலத்தின் முதல் நாளே, ஆங்கிலத்தின் முதல் நாளே சிறப்பான நாளதுவே. ஆங்கிலத்தின் முதல் நாளே சிறப்பான நாளதுவே. ஆங்கிலத்தின் மகளே, நீ வரும்பொழுது அனைவருக்கும் மகிழ்ச்சிதான். 12இல் உதித்தவளே, 12இல் உதித்தவளே, எங்கள் மனதில் என்றென்றும் நிலைத்தவளே, எங்களுக்கு நிலையான புகழை நீ தருவாயே, எங்களுக்கு நிலையான புகழை நீ தருவாயே. எத்தனை வருடங்கள் கடந்தால் என்ன, அத்தனை வருடத்திலும் நீ புதியவளாக வருகின்றாய், நீ புத்தம் புதியவளாக வருகின்றாய். புதிய புதிய முயற்சிகள் எங்களுக்குள்ளே புகுத்துகின்றாய், புதிய புதிய முயற்சிகளை எங்களுக்குள்ளே புகுத்துகின்றாய். புத்தம் புதியவளே, புத்தம் புதியவளே, பூமியில் வந்தவளே, புத்தம் புதியவளே, பூமியில் வந்தவளே, எங்களுக்கு ஒரு புத்துயிரும் புது வாழ்வையும் தருவதற்கு வந்தவளே, எங்களுக்கு புத்துயிரையும் புது வாழ்வையும் தருவதற்கு வந்தவளே, நீ வாழ்க, நீ வாழ்க, எங்களையும் வாழ வைக்க வரவே, எங்களையும் வாழ வைக்கும் வரவே. எத்தனை வருடங்கள் கடந்தால் என்ன, எத்தனை வருடங்கள் கடந்தால் என்ன, ஆங்கிலத்தின் மகளே, நீ அடியெடுத்து அடியெடுத்து அருகிலே வர வேண்டும். நீ அடியெடுத்து அடியெடுத்து அருகிலே வர வேண்டும். அடிமனதுள் புதைந்திருந்த ஆசைகள் அனைத்தும் நிறைவேற வேண்டும். அடிமனதில் புதைந்திருந்த ஆசைகள் அனைத்தும் நிறைவேற வர வேண்டும். ஆங்கிலத்தின் மகளே, ஆங்கிலத்தின் மகளே. எத்தனை வருடங்கள் கடந்தால் என்ன, எத்தனை வருடங்கள் கடந்தால் என்ன, எத்தனை அகவை கடந்தால் என்ன, எத்தனை அகவை கடந்தால் என்ன, ஆங்கிலத்தின் மகளே, நீ அடியெடுத்து வரும் பொழுது எங்களுக்குள்ளே புத்துணர்வு வருகின்றது, எங்களுக்குள்ளே புத்துணர்வு வருகின்றது. புதியவளே, புதியவளே, புதிய பாதையை எங்களுக்கு காட்டு. புதியவளே, புதியவளே, புதிய பாதையை எங்களுக்கு காட்டு. பூமிதனிலே நாங்களும் சிறப்புற்று வாழவே, பூமிதனிலே நாங்களும் சிறப்புற்று வாழவே.
நீயும் வரவேண்டும், நீயும் வரவேண்டும் ஆங்கிலத்தின் மகளே, ஆங்கிலத்தின் மகளே, அனைவரின் மகிழ்ச்சியையும் கொண்டு வா, அனைவரின் மகிழ்ச்சியையும் கொண்டு வா. ஆங்கிலத்தின் மகளே, இளந்தமிழர் பேரவை சிறப்புடனே விளங்க, இளந்தமிழர் பேரவை சிறப்புடனே விளங்க, இன்னும் நீயும் பல ஆண்டுகள் வந்து கொண்டே இரு. நாங்களும் உன்னை வரவேற்க கவி பாடிக்கொண்டே இருப்போம். வாழ்க வளமுடன். நன்றி ஐயா.
மிக்க மகிழ்ச்சி அம்மா. ஆங்கிலத்தின் மகளோடு சேர்த்து வரவேற்று இந்நிகழ்வை சிறப்பாய் கவி பாடியமைக்கு பத்மபிரியா அம்மா அவர்களுக்கு என்னுடைய நன்றி. அடுத்ததாக இக்கவிதை பாட வருகிறார் கவிஞர் தமிழரசி அவர்கள்.
அவைக்கு வணக்கம். எனது பெயர் கவிஞர் தமிழரசி மகாலட்சுமி. நான் கரூர்லேருந்து கவியரங்கத்துக்கு கவி பாட வந்திருக்கேன். மலர்ந்திருக்கும் இப்புத்தாண்டு மகிழ்வையும் நம் விரும்பும் அனைத்தையும் அத்துடனே நெகிழ்வையும் அனைவருக்கும் உரித்தாக்கி அன்பு பூக்கச் செய்யவும் அறத்தை ஓங்கச் செய்யவும் அனைவரின் வாழ்விலும் மகிழ்வை அள்ளி பருகவும் வழிவகை செய்யட்டும். அனைவருக்கும் நன்றி.
மிக்க மகிழ்ச்சி. அடுத்ததாக கவி பாட சக்திவேல் அவர்கள். சக்திவேல், உங்களுடைய தலைமை கவியை தருக.
அண்ணா சொல்லுங்கண்ணா.
ஆ.
அன்புள்ளம் கொண்ட அனைத்து கவியரங்க பங்கேற்பாளர்களுக்கும் எனது அன்பான மாலை வணக்கத்தோடு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். பிறந்திருக்கும் வருடம் அனைவரின்
மன்னிக்கவும். அடுத்ததாக கவி பாட கவி பாடாதவர்கள் தங்களுடைய கவிதைகளை கொடுக்கவும்.
முத்து விக்னேஸ்வரி, உங்களுடைய கவிதைகளை கொடுக்கலாம். மணிக்கமல்னு சொல்லியிருக்கீங்க, உங்களுடைய கவிதையை நீங்க கொடுக்கலாம். அனைவருக்கும் வணக்கங்கள். புத்தாண்டு மலரினுடைய ஒரு கவிதை தான் இன்முகத்தோடு நான் கவிபாட உங்களோடு காத்திருக்கிறேன். புத்தாண்டு மகளே 2024 இரண்டு இரட்டிப்பு மகிழ்ச்சியோடு சேர்த்து 20 என்ற ஒரு நாளிற்குள் 25 வெள்ளி விழாவாய் 24 அடியெடுத்து வைத்திருக்கிறாய். சனவரி என்ற ஒரு பெயர் சொல்லோடு ரோமானிய கடவுளாய் உன்னை சனவரி திங்களுக்கு நீ சான்சினாக்கு பெயர் பெற்றாயோ. சான்ஸ் என்றால் இரண்டு முகங்கள் சித்தரிக்கப்படுகின்றன, ஒன்றும் காலம் கடந்த பெயர்தான் சனவரி என்று சொன்னாயோ நீ. உன்னுடைய பெயருக்கு கூட நான் முன்னெடுத்து வைத்திருக்கிறேன். பிப்ரவரி என்றால் சுத்தப்படுத்துதல் என்பது லத்தீன் சொல் ஆகும். பிப்ரவரி என்று சொன்னால் லத்தீன் சொல்லிலிருந்து சுத்தப்படுத்துதல் என்று பிறந்திருக்கிறாய். இரட்டிப்பு மகிழ்ச்சியோடு 29ஐயும் நீ சேர்த்து கொண்டு வந்திருக்கிறாய் இந்த ஆண்டு. இரட்டிப்பு மகிழ்ச்சியோடும் நீ சேர்த்து கொண்டு வந்திருக்கிறாய் இந்த ஆண்டு 29 என்ற லீஃப் வருடத்தை. உன்னுடைய பெயருக்கும் பெயர் கொண்டாயோ. ஒவ்வொரு கடவுளையும் நீ உனக்குள் வைத்து ஒவ்வொரு மாதத்தை உருவாக்கினாயோ. கிரிக்கிரிய நாட்டினுடைய மூன்றாவது மாதம்தான் மார்ச் என்று ஒரு நாளை உருவாக்கினாய். போர்க்கடவுளின் ரோமானிய போர்க்கடவுளினுடைய பெயரை மார்ச் என்று சூட்டிக்கொண்டு 2024 ஆங்கிலத்தினுடைய மகளாய் நீ பிறந்திருக்கிறாய் மார்ச் என்ற மாதத்தில். ஏப்ரல் என்று சொன்னால் உன்னுடைய பெயருக்கோ நம்பிக்கையினுடைய படிகள் என்று சொல்லலாம். நம்பிக்கையினுடைய படிகள் என்று சொல்லலாம். தேவதையின் மாதம் என்றும், தேவதையின் மாதம் என்றும் உன்னை அழைக்கின்றனர். தேவதையின் மாதம் என்று உன்னை அழைக்கின்றனர். சொட்டுக்காரணம் கூட உகரத்தை ஊ என்று சொல்லி மே என்ற ஒரு வார்த்தையை உருவாக்கினார். சொட்டுக்காரணம் சொல்ல ஊ என்ற ஒரு வார்த்தையை உருவாக்கி மே என்ற ஒரு வார்த்தையை கொண்டு வந்திருக்கிறாய். ஒவ்வொரு மேயிலும் வெயில் காலங்களாய், வெயில் காலங்களாய் நீ உருவெடுத்திருக்கிறாய். ஒவ்வொரு மெய்யிலும் வெயில் காலங்களாய் நீ வந்திருக்கிறாய். 90 ஆண்டுகளில் நீ வந்தவளாய், நீ வந்தவளாய் நீ இங்கு இருக்கிறாய். சூன் திங்கள் என்று சொன்னால், சூன் திங்கள் என்று சொன்னால் பள்ளிக்கு உரிய காலமாய் வந்திருக்கிறாய் நீ பள்ளியை திறப்பதற்கு. சூன் என்று சொன்னால் பள்ளிக்கு உரிய காலமாய் வந்திருக்கிறாய் நீ பள்ளியை திறப்பதற்கு. சூலை திங்கள், சூலை திங்கள் என்று சொன்னால், சூலை திங்கள் என்று சொன்னால் உன்னுடைய ரோமானிய காலண்டரிலிருந்து நீ மன்னர் ஜூலியஸ் சீசர் பிறந்ததை புது பெயராய் சூட்டப்பட்டிருக்கிறாய் நீ அன்று. அன்று என்னுடைய தலைவன் காமராசர், கல்விக்கு கண் திறந்த காமராசனுடைய பிறந்த தினத்தையும் உன்னுள் ஐக்கியப்படுத்தி கொண்டாயோ சூலை திங்களில். ஆகஸ்ட் என்று சொன்னால் நாங்கள் கொத்தடிமைகளாய் ஆண்டிருந்தோம், நாங்கள் கொத்தடிமைகளாய் ஆண்டிருந்தோம். விடுதலை பெறவே நீ சுதந்திரம் தந்தாய் ஆகஸ்ட் 15. செப்டம்பர் என்று சொன்னால் பேரறிஞர் அண்ணா, செப்டம்பர் என்று சொன்னால் பேரறிஞர் அண்ணா. ஆங்கிலத்தின் மகளாய் பிறப்பதற்கு செப்டம்பர் திங்களை கொண்டு நீ வந்திருக்கிறாய். அக்டோபர் என்று சொன்னால், அக்டோபர் என்று சொன்னால் கலாம் அவரை நீ உனக்குள் ஐக்கியப்படுத்தி விண்வெளிக்கும் நீ சென்றிருக்கிறாய். நவம்பர் என்று சொன்னால் நீ என்றும் இளமையாய் கடலில் உருவாகும் புயலாய் காற்றாய் கரையாய் மலையாய் நீ வந்திருக்கிறாய். சூலையில் பிறந்து, சூலையில் பிறந்து நீ நவம்பரில் தவழ்ந்து கொண்டிருக்கிறாய் காற்றாய் கடலாய். டிசம்பர் திங்கள் என்று சொன்னால் காற்றாய் உருவாகி விண்ணிலே பிறந்து வானுலகத்திற்கு இயேசுபிரான் வந்தது போல நீ பழையன கழிந்து புதியன புகுந்து இந்த ஆண்டு 2024 நீ அடியெடுத்து வைத்திருக்கிறாய். சனவரி திங்களாய், சனவரி திங்களாய். உன்னுடைய கவிக்கோ ஆண்டிற்கு ஒரு முறை சனவரியும் வருகிறது, ஒவ்வொரு மாதமும் வருகிறது, ஒவ்வொரு ஆண்டும் நீ பிறந்து கொண்டு இருக்கிறாய். ஆனால் எண்களாய் மாற மாற, ஆனால் நீ ஒவ்வொரு ஆண்டும் பிறந்து கொண்டிருக்கிறாய் எண்களாய் மாற மாற. உனக்குள் இருக்கும் திறமையை நீ எனக்குள் காட்டிடவே நீ உருவாகி இருக்கிறார். ஆங்கிலத்தின் மகளே நீ வருக, உன்னுடைய பெருமையை உலகமெங்கும் பறைசாற்ற உனக்குள் இருக்கும் கவிஞன் நான், உனக்குள் இருக்கும் கவிஞன் நான். அன்று ஆங்கிலேயன் விட்டு சென்ற ஒரு எச்சத்தினுடைய வழிகாட்டல்தான் இன்று ஆங்கிலத்தினுடைய காதல் மோகம். அன்று ஆங்கிலேயர்கள் விட்டு சென்ற ஒரு மோகத்தினுடைய தாகம்தான் ஆங்கில புத்தாண்டு. 2000 ஆண்டுகளாய் நீ தவழ்ந்து கொண்டிருக்கிறாய். 2024 நீ பிறந்து ஒரு கவிதையாய் நீ எனக்குள் ஐக்கியமாக்கி கொண்டாய். கவிதைகளோடு சேர்ந்த ஒரு உறவு நீ, கவிதைகளோடு சேர்ந்த ஒரு உறவு நீ. என்னும் எழுத்தையும் தீட்டுவதற்காய் நீ பிறந்திருக்கிறாய். வா வருக, உன்னுடைய புகழில் இந்த ஆண்டு செல்வம் அனைவருக்கும் பெருகட்டும். மழை நீர் அனைத்தும் பெருகி அத்துணை செல்வங்களும் பெற்று அனைவரும் பெருவாழ்வு வாழ்க. நீ உன்னுடைய தொடக்கத்தை காட்டி அனைவரும் ஒரு வெற்றியோடு வரவேண்டுமாய் உனக்குள் வைத்துவிட்டு நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அடுத்த கவிஞர் உங்களுடைய கவிதையை கொடுக்கலாம். அடுத்த கவிஞர் உங்களுடைய கவிதைகளை கொடுக்கலாம். நீங்க யாரும் கவிதை பாட இருக்கீங்களா? கவிதை பாட இருந்தா நீங்க கவிதையை பாடலாம்.
வணக்கம் ஐயா.
வணக்கம், கவி பாடுங்கம்மா.
என் பெயர் மா மாணிக்கம்மாள். திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து கவிப்பாட வந்துள்ளேன்.
ம்.
ஆங்கிலத்தின் மகளே, 2024ஆம் ஆண்டே, இன்று வருடத்தின் முதல் நாள் உனக்கு. மாதம் 12, மாதத்தில் வரும் வாரம் 5, வாரத்தில் வரும் நாட்கள் 7, இவற்றை உன் உடலாகக் கொண்டு நேரத்தினை உயிராகக் கொண்டும் 12 மாதமும் பயணிக்கப் போகிறாய் உன் நாட்களை எனக்காக கொடுத்து. ஆங்கிலத்தின் மகளே, 2024ஆம் ஆண்டில் ஒவ்வொரு நாளும் தோன்றி மறையும் ஒளியினை தரும் சூரியனும் இருளில் ஒளிரும் வெண்ணிலாவும் உனக்கு துணையாக. ஆங்கிலத்தின் மகளே, அன்பானவளே, ஆசையானவளே, உனக்கு தோழனாக தோழியாக மண்ணில் வாழும் உயிர்கள் இருக்கும். முடிந்த ஆண்டில் இருந்த உன் நினைவுகளையும் உன் கரையேறாத கனவுகளையும் உன் நிறைவேறாத ஆசைகளையும் சுமந்து கொண்டு இந்த ஆண்டில் நிறைவேற்றிட புத்தாண்டாய் பூத்து மலர்ந்துள்ளாய். புத்தாண்டாய் பூத்து நமக்கு புது நம்பிக்கையை ஊட்டி இனிவரும் காலங்களை இனிமையாக்கி எதையும் எதிர்க்கும் துணிவினை கொடுத்து புதிய மாற்றங்களையும் புதுமையான உறவுகளையும் புதிய இன்பங்களையும் புதுமையான வெற்றிகளையும் பல ஆசைகளையும் நிறைவேற்றி தரப்போகிறவளே, ஆங்கிலத்தின் அன்பு மகளே, 2024ஆம் ஆண்டே வருக வருக. நன்றி.
மிக்க மகிழ்ச்சிமா. அடுத்ததாக வேற யாரும் கவிதை பாட இருக்கீங்களா? மிக்க மகிழ்ச்சி. அடுத்ததாக வேற யாரும் கவிதை பாட இருந்தா உங்களுடைய கவிதைகளை பாடலாம். மிக்க மகிழ்ச்சி. சக்திவேல் கவியரங்கத்தை நிறைவு பெற்றுக் கொள்ளலாமா? சக்திவேல் கவியரங்கத்தை நிறைவு பெற்றுக் கொள்ளலாமா?
வேறு யாரும் கவிதை பாட இருந்தால் உங்களுடைய கவிதைகளை கொடுக்கலாம். சொல்லுங்க சக்திவேல்.
அண்ணா சொல்லுங்கண்ணா. கேக்குது கேக்குது, சொல்லுங்க.
கவிதையை நிறைவு பெற்றுக் கொள்ளலாமா? அனைவருக்கும் அன்பு கலந்த நன்றிகள். கவியரங்கம் இத்தோடு நிறைவு பெறுகிறது. நன்றி, வணக்கம்.